சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டிய நேரம். உன்னுடைய இல்லத்தை சுற்றிலும் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தை சுற்றிலும் கெட்ட வாடை வீசிக்கொண்டிருக்கின்றது. உடனே இந்த வாடையை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இது பேராபத்தை உனக்கோ உன் குடும்பத்திற்கோ விளைவித்துவிடும் என்பதனால்தான் அப்பா இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். துர்நாற்றம் சாயப்பா, எனக்கு அப்படி ஒன்றும் வீசவில்லையே, கெட்ட வாடையெல்லாம் ஒன்றும் அடிக்கவில்லையே, நன்றாகத்தான் இருக்கின்றது. நீ சொல்வதை பார்த்தால் சாக்கடை போல எதுவும் என் இல்லத்தின் அருகில் இல்லை, அது தூரமாகத்தான் இருக்கிறது என்று நீ சொல்கிறாய் அல்லவா? சாயப்பா சொல்கின்ற விஷயம், இந்த துர்நாற்றம் எங்கிருந்து வீசுகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் சில விஷயங்கள் கிடைக்கின்றது. அது உன் வீட்டிற்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்துகின்றது. பொதுவாகவே தெய்வம் ஒரு இல்லத்திற்குள் வந்து தங்க வேண்டும் என்றால் அந்த இல்லத்தில் நிச்சயமாக நல்லதொரு வாசனை இருக்க வேண்டும். அந்த இடத்தில் இது போன்ற கெட்ட வாடை வீசுவதாலும் துர்நாற்றம் அடிப்பதனாலும் அங்கு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையும் முதலில் நீ கவனமாக தெரிந்து உன் வீட்டில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களினால் உனக்கு பல கஷ்டங்கள் தொடர்ந்து வருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக உயர்ந்த நிலையிலும் உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பா நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி உன்னை தேடி வருகின்ற ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்க வேண்டாம் அல்லவா? எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம் அல்லவா? உன்னை தேடி நான் வருவது போல உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த சூழ்நிலையை நோக்கி உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் எதையும் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையும் தவிர்த்து விடாதே என் குழந்தை, நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இந்த நாட்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறது. அதுபோல இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் நீ முழுமையான கவனம் கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு உன் அப்பா சொல்லும் பொழுது அதில் எந்த விதமான சந்தேகமும் உனக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதிலிருந்து உனக்கான தெளிவான உண்மைகள் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். அப்பா, நான் இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டி வந்ததற்கு காரணம், நான் இதனை சில காலமாகவே உன் இல்லத்தில் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அங்கு தொடர்ந்து வரும்பொழுது, ஏதாவது ஒரு விஷயங்கள் அங்கு தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது என் குழந்தை சில உண்மைகள் அங்கு என்னவென்று ஏதுவென்றும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்காமல் இருந்து விடுகின்றது. உனக்கான பலவிதமான மாற்றங்களை தந்தும் அது என்னவென்று புரியாமல் உனக்கு இருந்து விடுகின்றது.
இனியும் இதனை இப்படியே விட்டுவிட முடியாது. இனியும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் இப்படி தொலைத்து விடவும் முடியாது. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதிலிருந்து நீ பெறக்கூடிய மகிழ்ச்சி நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து, நேரம் ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறது என்று சாயப்பா சொல்லும்பொழுது அதை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அப்பா சொல்வது போல இல்லை என்று நினைத்து நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துவாயானால் இனி வரக்கூடிய ஆபத்துகள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று இந்த சாயப்பா உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம், இத்தனை மாற்றங்கள், இத்தனை சோதனைகள், இத்தனை சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கொடுத்து விட்டது. இனிமேல் எதையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை வேண்டியபடி உறுதியாக நடத்தித்தர நான் தயாராக இருக்கின்ற இந்த பொழுது இனி உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை எப்பொழுதும் ஒவ்வொன்றையும் நான் சரியாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எந்த ஒரு மாற்றத்திலும் மனமுடைந்து விடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தினாலும் நீ கலங்கிவிடக்கூடாது. உனக்கு நடப்பது அத்தனையும் என்னவாகும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எதனால் உனக்கு நடக்கிறது, இதை என்ன காரணமாக இருக்க முடியும்? சாயப்பா வேறு நம்மை சுற்றி துர்நாற்றம் வீசுகிறது என்று சொல்கிறாரே என்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் சில நாட்களாகவே உனக்கு மிகப்பெரிய அளவில் தடங்கல்களை உருவாக்கி இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களை என் குழந்தை நீ யோசித்து அடைய நினைத்தும் அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக என்னவென்று கிடைக்காமல் போயிருக்கின்றதல்லவா? இனி இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். துர்நாற்றம் வீசுகிறது என்றால் சாயப்பா சொல் பேச்சு கேட்டு அதிலிருந்து எப்படி நீ மீண்டு வரப்போகின்றாய் என்பதனை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதிலிருந்து நீ எப்படி விடுபட போகிறாய் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன வேண்டுமானாலும் ஏதுவானாலும் நிச்சயமாக இதன் முடிவானது உனக்கு உரிய நம்பிக்கையை உறுதியாக நடக்கும். உனக்குரிய நம்பிக்கையை நிச்சயமாக என்னவென்று இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும். அதனால் நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் அடங்கி இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக சாயப்பா சொல்ல வந்த விஷயத்தை சொல்லாமல் மேலும் மேலும் நம்மை அதிகமாக காக்க வைக்கிறார் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, பொறுமையும் நிதானமும் கொண்டு மட்டுமே நீ என்னிடத்திலிருந்து எதையும் பெற முடியும். உன்னுடைய அவசரத்திற்கு நான் எதையும் தருவது கிடையாது. நீ அவசரத்தினால் எதையும் பெற வேண்டும் என்று நினைத்து விடாதே. அதனால் இந்த நேரம் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா மாற்றங்களிலும் நீ உனக்கான நம்பிக்கையும் உனக்கான உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் அல்லவா? எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனையும் கொடுக்கும் நேரம் உன் அப்பா உன்னோடு நின்று உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன்.
நீ எந்த நிலையை எல்லாம் கடந்து வந்தாய் என்பதனையும் நான் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்றோ முடிய வேண்டிய பிரச்சனைகள், என்றோ உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் என்று பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் தட்டி தட்டி சென்று கொண்டிருக்கின்றது. அது எதனால் என்று நீ ஒரு முறையாவது உணர்ந்தாயா? பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் வழி போக்கம் உனக்கு சொந்தம். அது உன்னிடத்தில் இல்லை என்றால் சொந்தத்திற்கும் நீ வழிபோக்கனாகத்தான் தெரிவாய். இதுதான் இந்த மனிதர்களுடைய எண்ணம். இப்படிப்பட்ட பணம் கூட உன்னை வந்து சேராமல் பல தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இதுதான் அத்தனை கஷ்டங்களுக்குமே உனக்கு காரணமாக இருந்திருக்கின்ற ஒரு விஷயம். என் குழந்தை, என்னவென்று யோசிக்கின்றாயா? உன் வீட்டில் இந்த துர்நாற்றம் வீசுவதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். உன்னுடைய வீட்டிற்குள் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நுழைய விடாமல் இது தடுத்து நிறுத்திவிட்டது. துர்நாற்றம் என்றால் என்ன? அந்த இடத்தில் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இது போன்ற துர்நாற்றம் உன் இல்லத்தில் வீசும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தின் பூஜை அறையில் அழுகிப்போன மலர்கள் கிடந்தாலும் தெய்வத்திற்கு அது துர்நாற்றமாகத்தான் தெரியும். முதலில் உன் இல்லத்தில் பூஜை அறைக்குள் சென்று அங்கே ஏதேனும் அழுகிய மலர்கள் அல்லது காய்ந்த மலர்கள் கிடைக்கிறதா என்று சோதித்துப்பார். ஏதாவது ஒரு மூலை முடக்குகளில் ஏதாவது தெய்வத்தினுடைய புகைப்படத்திற்கு பின்னால் கிடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருந்தால் உடனே அதனை அப்புறப்படுத்து. இரண்டாவதாக, அடிக்கடி உன் இல்லத்திற்குள் வருகின்ற சில மனிதர்கள் எதிர்மறையான எண்ணங்களோடு உன்னை தேடி வருகின்றார். எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டு உன் வீட்டிற்குள் தெய்வ சக்தியை நுழைய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒருவரும் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது என் குழந்தை, நீ இவர்களையும் உள்ளே வரவிடாமல் தடுத்து தான் நிறுத்த வேண்டும். எதிர்மறையான விளைவுகளை எல்லாம் இங்கு உருவாக்கத்தான் வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில உண்மைகள் நிச்சயமாக உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? நீ எதையுமே இழந்து விட்டதாக எண்ணி விடாதே. எப்போதும் இந்த வாழ்க்கையில் முடிவுகளையே நீயே எடுக்க பழகுகிறாயோ அப்பொழுதுதான் நான் அதை எதிர்கொள்கின்ற தைரியம் உனக்குள் பிறக்கும். இது போன்ற எதிர்மறையான விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் வருகிறது என்றால் அதை ஒவ்வொரு இடத்திலும் இவர்கள் நம் வீட்டிற்கு வருவது சரியில்லை, இவர்கள் வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வருவதில்லை, எப்பொழுதும் எதையாவது சொல்லி மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று மற்றவர்களிடம் சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட நீயாகவே அதற்கு ஒரு முடிவு எடுத்து அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிட வேண்டும். அவர்களுக்கு மேலும் மேலும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்காமல் அத்தோடு அவர்களை நீ அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதுதானே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, என்னதான் திட்டம் போட்டாலும் படைத்தவன் ஒரு திட்டம் வைத்திருப்பான். அதுதான் இந்த வாழ்க்கை நடக்கும். அதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் நமக்கான விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து முழுமையான வெற்றி என்பது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது பக்குவம் அல்ல, எல்லாம் தெரிந்தும் தனக்கான நேரம் வரும் வரை அமைதி காப்பதுதான் பக்குவம் என்பதனை புரிந்து இந்த தீய மனிதர்கள், தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் இல்லத்திற்குள் இருக்கும்போது தெய்வத்திற்கு துர்நாற்றத்தை தான் கொடுக்கும். உன் வீட்டில் எதிர்மறையின் கெட்ட வாடை தெய்வத்திற்கு வீசுகிறது. அதனால் இது போன்ற எதிர்மறையான சிந்தனைகள் கொண்டவர்களை உன் இல்லத்திற்குள் ஒரு பொழுதும் அனுமதிக்காதே. இவர்கள் உள்ளே நுழையினுடைய உனக்குத்தான் வாழ்க்கையில் தீய விஷயங்கள் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் வரும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிடாமல் உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு நீ திருப்தி அடைந்தால் உன்னை விட சந்தோஷமானவர்கள் இங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எப்பொழுது உனக்கு திருப்திகள் இல்லாமல் மனதிற்குள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுது அதைத்தான் இந்த தீய எண்ணங்கள் கொண்டவர்கள், எதிர்மறையான எண்ணம் கொண்டவர்கள் அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உன்னுடைய மனநிலையை அவர்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் மாற்றிவிடுவார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள் கொண்டு வந்து உன்னை அதிகமாக காயப்படுத்துவார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒரு இடத்தில், ஒரு மனிதனிடத்தில் எவ்வளவுதான் காசு பணம் என்று இருந்தாலும் இந்த உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாதவை என்ன தெரியுமா? அன்பு, ஆரோக்கியம், நேரம், தூக்கம். இதையெல்லாம் ஒரு பொழுதும் எந்த ஒரு பணத்தையும் கொடுத்து இங்கு யாராலும் வாங்கிவிட முடியாது. இதுதான் உண்மையும் கூட. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. நிச்சயமாக உன் சாயப்பா எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருகின்றேன். நான் சொன்னதை உடனே போய் செய், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.